வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். முதியோருக்கான கொடுப்பனவு இன்று. தரம் 12 உயர்தர தொழிற்கல்வி தொடர்பிலான விசேட அறிவிப்பு. தகவல் அறியும் உரிமைக்கான ஆணைக்குழுவுக்கு தலைவர் கோரி உயர்நீதிமன்றில் மனு. சிறுவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்த தடை. இனி விரிவான செய்திகள். 2025-2026 கல்வியாண்டிற்கான தரம் 12 உயர்தர தொழிற்கல்வி பிரிவுக்கு சேர்வதற்கான விண்ணப்பங்களை கல்வி அமைச்சு கோரியுள்ளது. இதன்படி சேர்க்கைக்கான விண்ணப்ப படிவம், விண்ணப்பிக்கக்கூடிய பாடசாலைகளின் பட்டியல் மற்றும் தொழிற்கல்வி துறைகள் உள்ளிட்ட தகவல்கள் கல்வி அமைச்சின் இணையதளத்தில் சிறப்பு அறிவிப்புகளின் கீழ் வெளியிடப்பட்டுள்ளன. இந்த நிலையில் கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையின் எந்த ஒரு முடிவுகளும் இந்த மாணவர் சேர்ப்பின் போது கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படுவதில்லை என்று கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக மாணவர்களுக்கு 12ஆம் வகுப்பில் சேரவும், தரம் 13 வரை பாடசாலை கல்வியை தொடரவும், உள்ளூர் மற்றும் சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட தொழிற்கல்வி தகுதியை பெறவும் வாய்ப்பளிக்கப்படுவதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இதன்படி 2024, 2025 அல்லது கடந்த 2 ஆண்டுகளுக்குள் சாதாரண தர தேர்வுக்கு தோற்றிய எந்த ஒரு மாணவரும் தங்கள் பகுதியில் தொழிற்கல்வி பிரிவில் உள்ள பாடசாலைகளில் தரம் 12க்கு விண்ணப்பிக்கலாம் என்று கல்வி அமைச்சு கூறியுள்ளது. இந்த சுற்றறிக்கைகளில் சுற்றுலா மற்றும் விருந்தோம்பல், வாகன தொழில்நுட்பம், தகவல் தொழில்நுட்பம், சுகாதாரம் மற்றும் பராமரிப்பு சேவைகள், ரத்தினம் மற்றும் நகை தொழில்நுட்பம், அழகு கலாச்சாரம் உட்பட பல்வேறு துறைகள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. முதியோருக்கான ஜூலை மாதத்துக்கான நிவாரண கொடுப்பனவுகள் இன்று முதல் பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என நலம்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. 6,00,768 பயனாளிகளுக்காக 3004 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. முதியோர் கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ளும் பயனாளிகள் இன்று முதல் அவர்களின் அஸ்வசும வங்கிக் கணக்குகளில் இருந்து தங்களின் கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ள முடியும் என நலம்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. இலங்கை தகவல் அறியும் உரிமைக்கான ஆணைக்குழுவுக்கு உடனடியாக தலைவர் ஒருவரை நியமிக்க கோரி உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமைகள் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனுவை ஊடகவியலாளர் ஒருவர் உள்ளிட்ட தரப்பினர் தாக்கல் செய்துள்ளனர். இந்த மனுவில் ஜனாதிபதியின் செயலாளர், சபாநாயகர், சட்டமா அதிபர் மற்றும் அரசியல் அமைப்பு பேரவையில் பல உறுப்பினர்கள் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ளனர். தகவல் அறியும் உரிமைக்கான ஆணைக்குழுவின் தலைவர் பதவி சுமார் 6 மாதங்களாக வெற்றிடமாக இருப்பதாக மனுதாரர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். தலைவராக பணியாற்றிய ஓய்வு பெற்ற உயர் நீதிமன்ற நீதியரசர் உபாலி அபேரத்னவின் விலகலின் பின்னர் குறித்த வெற்றிடம் ஏற்பட்டுள்ளது. நீண்ட காலமாக வெற்றிடம் நிலவும் குறித்த பதவிக்கு ஜனாதிபதி புதிய தலைவரையோ அல்லது இடைக்கால தலைவரையோ நியமிக்கவில்லை என்பதையும் மனுதாரர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த சூழ்நிலை தகவல் கோரிக்கைகள் தொடர்பான இறுதி முடிவுகளை எடுக்க முடியாத சூழ்நிலைக்கு வழிவகுத்துள்ளதாகவும் இது மக்களின் அடிப்படை உரிமைகளை மீறுவதாகவும் மனுதாரர்கள் கூறுகின்றனர். இனி வெளிநாட்டு செய்திகள். ஆஸ்திரேலியாவில் 16 வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்த தடை விதிக்கும் சட்ட மூலத்திற்கு அந்நாட்டு நாடாளுமன்றம் நேற்று ஒப்புதல் வழங்கியது. இதன்படி டிக்டாக், பேஸ்புக், ஸ்னாப்சாட், ரெடிட், எக்ஸ் மற்றும் இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட சமூக ஊடகங்களுக்கு முன்னதாக தடை விதிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது யூடியூப் தளமும் அதில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. தடை உத்தரவு நடைமுறைக்கு வந்ததும் அதனை மீறும் தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கு எதிராக 50 மில்லியன் ஆஸ்திரேலிய டாலர்கள் அபராதமாக விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சமூக ஊடகங்களில் உள்ள தகவல்கள் சிறுவர்களின் மன ஆரோக்கியத்தில் தாக்கங்களை ஏற்படுத்துவதாகவும் அது தீங்கு விளைவிப்பதாகவும் ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி அல்பானீஸ் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.